வணக்கம், நான் Rajarajeswari, astrologer and tarot reader. நம்ம இதை பத்தி என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நேம் ஸ்டார்ட் வித் பி, இந்த b letter ஆட்கள் பத்தி நம்ம பார்க்க போறோம். தமிழ்ல பாப்பி அப்படின்ற லெட்டர் இதுக்கு வரும். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த ஆட்கள் வந்து சந்திரனுடைய ஆதிக்கம் வாய்ந்தவங்களா இருப்பாங்க. இவங்க வந்து ஒரு வட்டமான ஃபேஸ் இருக்கும், பெரிய கண்களா இருக்கும், ஏறு நெத்தியா இருக்கும். ரொம்ப சீக்கிரம் இவங்க வந்து மத்தவங்களை வசீகரிக்கக்கூடிய தன்மையில இவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு பர்சன் இவங்க கிட்ட பேசுறாங்கன்னா ரொம்ப சீக்கிரம் இவங்க கிட்ட அடிக்ட் ஆயிடுவாங்க. அதே போல இவங்களும் ஒரு எமோஷனலான ஒரு பர்சன் தான், ரொம்ப சீக்கிரம் எமோஷனல் பாண்டிங் ஆயிடுவாங்க. கோவம் அப்படின்றது இவங்களுக்கு சடனா வந்துடும். ஆனா அதே நேரத்துல இவங்க கோவம் அப்படின்ட்டு உடனே வந்து மறைஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லலாம். சில நேரம் வந்து இவங்களுக்கு ஓவர் கான்ஃபிடென்ட்னால இவங்க வந்து என்ன பண்றோம் அப்படின்னு தெரியாம சில விஷயங்கள் செஞ்சிடுவாங்க. ஆனா ஓவர் கான்ஃபிடென்ட் இருக்கக்கூடிய விஷயம் நல்ல விஷயம் தான். ஆனா இவங்களுக்கு கொஞ்சம் வந்து அது அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் கற்பனை திறன் வந்து இவங்களுக்கு அதிகமா இருக்கும். ஸோ மோஸ்ட்லி கதை, கற்பனை, கவிதை இந்த மாதிரி விஷயங்கள் இவங்களுக்கு நிறைய ஈடுபாடு இருக்கும். இசையில அதிகமான ஈடுபாடு இவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதே போல வந்து இவங்க வந்து தாய் தந்தையை பிரிஞ்சு இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் இவங்களுக்கு வந்து அதிகமா இருக்கும். இவங்க லைஃப்ல அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அனுபவிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் இவங்க வந்து சாப்பாடு பிரியரா இருப்பாங்க சொல்லலாம். ஸோ எந்த சாப்பாடு எங்க கிடைக்கும் அப்படின்னு கேட்டா இவங்க கரெக்டா சொல்லிடுவாங்க. அதே போல ஒரு சாப்பாடு ஒரு விஷயம் ஏதாவது கிடைச்சது அப்படின்னா அது ரொம்ப ருசிச்சு சாப்பிடக்கூடிய ஒரு பர்சனா இந்த b letter ஆட்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதே போல வந்து இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இவங்களுக்கு லைஃப் லாங் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்றது இவங்களுக்கு நிலைக்க மாட்டாங்க. நடுவில் ஃப்ரெண்ட்ஸ் பிரேக் ஆகி பிரேக் ஆகி கிடைக்கும். ஸோ புது புது நட்பு வட்டங்கள் இவங்களுக்குள்ள அதிகமா அதிகரிச்சுட்டே வரும் அப்படின்னு சொல்லலாம். ரிலேஷன்ஷிப் அப்படின்னு பார்க்கும்போது இவங்க வந்து லவ் ஃபீல் இருக்கக்கூடிய பர்சனா இருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒண்ணுல இருந்து ரெண்டு லவ் அப்படின்றது உங்களுக்கு பிரேக் ஆகி தான் அதுக்கப்புறம் மூணாவதா ஏதாவது சம்திங் ஒரு லவ் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ மோஸ்ட்லி ஒரு ரெண்டு பிரேக்கப் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் தாய்மாமன் உறவு இவங்களுக்கு சிறப்பா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிக்கலாம். இவங்களுடைய பினான்சியல் லெவல் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஏற்ற இறக்கமான சூழ்நிலை தான் இவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு வருமானம் வந்து ஒரு நிரந்தர வருமானமா இவங்களுக்கு இருக்காது. ஆனா இவங்களோட லைஃப்ல வந்து பூமி, மனை அந்த மாதிரி வாகனம் எல்லாம் அமையறதுக்கான வாய்ப்புகள் இவங்களுக்கு இருக்கு. ஆனா நிதானமா பொறுமையா தான் இவங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு மேலதான் இவங்களுக்கு வந்து இந்த பூமி, மனை, வாகனம் அப்படின்ற ஒரு யோகம் எல்லாம் இவங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதே போல ஒரு ஸ்டாண்டர்டான வருமானம் அப்படின்றத இவங்க வந்து எதிர்பார்க்க முடியாது. ரெண்டாவது இவங்களுக்கு பேர் புகழ் எல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பர்சன் நிச்சயமா இவங்களை தேடி பேர் புகழ் அப்படின்றது வரும். ஏன்னா இவங்களுடைய தன்மையே அந்த மாதிரி தான், எல்லாரையும் வசீகரிக்கக்கூடிய தன்மை அப்படின்றதால ஆட்டோமேட்டிக்கா இவங்களுக்கு தேடி எல்லாமே வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். மோஸ்ட்லி இவங்க தந்தைக்கும் இவங்களுக்குமான உறவு முறை வந்து கொஞ்சம் செட் ஆகாது அப்படின்னு சொல்லலாம். தாய்க்கும் இவங்களுக்கும் இருக்கிற உறவை விட தந்தைக்கும் இவங்களுக்கும் இருக்கிற உறவு வந்து கொஞ்சம் ஒரு கசப்பா தான் போகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்புறம் இவங்க வந்து ஏதாவது சொத்து வாங்கினாங்கன்னா முதல் சொத்து கொஞ்சம் விரயமாயிட்டு ரெண்டாவது சொத்து தான் கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ முதல் சொத்துல ஏதாவது ஒரு வில்லங்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து பயணம் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு வந்து நல்லா அதிர்ஷ்டமா இருக்கும். ஸோ இடம் விட்டு இடம் மாறினாங்கன்னா இவங்க லைஃப் அப்படின்றது முன்னேறும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பர்சன் வந்து எப்போ லைஃப்ல ஸ்டாண்டர்ட் ஆவாங்க பாத்தீங்கன்னா இடம் விட்டு இடம் மாறும்போது இந்த b letter ஆட்கள் வந்து ஒரு லைஃப்ல ஒரு நல்ல ஸ்டாண்டர்ட் அப்படின்றது எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து டிராவல் ரொம்ப வந்து பிடிக்கும். இவங்களுக்கு வந்து வெளியில சுத்துறது ரொம்ப பிடிக்கும். ஸோ இவங்களுக்கு வந்து கடன் நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த கடனும் அதே போல வந்து இவங்களுக்கு வந்து சீக்கிரமா அடைஞ்சிடும். இப்போ இல்லைனாலுமே ஒரு குறிப்பிட்ட ஒரு மத்தியம வயசு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாற்பது வயசுக்கு மேல இவங்களுக்கு வந்து கடன் பிரச்சனையில இருந்து இவங்க வெளியில் வரதுக்கான வாய்ப்புகள் இவங்களுக்கு வந்து அதிகமா இருக்கு. ஸோ மோஸ்ட்லி வந்து இந்த b letter ஆட்கள், தமிழ்ல பாப்பி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்களுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா பாத்ரூம்ல ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். ஸோ பாத்ரூம் ரிலேட்டடா கதவு ப்ராப்ளமா இருக்கலாம், தண்ணி பிரச்சனையா இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்து இவங்க பாத்ரூம்ல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியும். அதே போல இந்த b letter ஆட்களுடைய பழக்கக்கூடிய ஆட்கள் யார் யார் இருப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது கே ஆர் அப்படின்ற லெட்டர் இருக்கக்கூடிய ஆட்களையும் ஏஐஜே அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள் தான் இவங்க சரௌண்டிங்ல அதிகமா இருப்பாங்க. மோஸ்ட்லி இந்த லெட்டர் இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து இவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு க்ளோசஸ்ட் ஃப்ரெண்டா இவங்க பக்கத்துல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இவங்க வந்து அதிகமா இருக்குன்னு சொல்லலாம். நம்ம இந்த பதிவுல வந்து b letter ஆட்களை பத்தி பார்த்திருக்கோம். ஸோ மேக்ஸிமம் என்ன சொல்ல முடியுமோ அதை நான் இங்கே கவர் பண்ணியிருக்கேன். இதுல வந்து தனிப்பட்ட ஜாதகம் அப்படின்னு பார்க்கும்போது அது கரெக்டா இவங்களுக்கு இந்த பலன் அப்படின்றது பொருந்தும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. Thank you so much.